திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட 53வது வார்டு குதுப்பா பள்ளத்துல ரூபாய் 2 கோடி 57 லட்சத்துல 2 மாடிகளோட சுமார் 7843 சதுர அடியில நூலகத்தோடு கூடிய அறிவுசார் மையம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த அறிவுசார் மையத்துல சிசிடிவி கேமரா, கண்ட்ரோல் ரூம், பாதுகாப்பு அறை, டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ், கார், பைக்ஸ் இதெல்லாம் நிறுத்துறதுக்கான பார்க்கிங் பிளேஸ், இன்ஃபர்மேஷன் சென்டர்ஸ் இப்படின்னு நிறைய வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா மத்திய மாநில அரசுகள் மூலம் அறிவிக்கப்படுற போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிற மாணவர்களுக்கு ஏதுவா எல்லா வகையான புத்தகங்களும் இங்க இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம காந்தி, பாரதியார், திருவள்ளுவர், அப்துல் கலாம், அம்பேத்கர், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் உள்ளிட்ட தலைவர்களோட படங்களும் இங்க வைக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டிடங்கள் எல்லாமே பசுமை கட்டிட அமைப்பு அப்படின்ற புது டெக்னாலஜி மூலமா கட்டப்பட்டிருக்கிறதுனால அதிகப்படியான காற்றோட்ட வசதி கிடைக்கிறதோட சூரிய வெளிச்சம் கட்டடத்துக்குள்ள புகாத வகையில இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு. இந்த மையங்கள் மூலமா ஏழை எளிய பள்ளி மாணவ மாணவிகள் மட்டும் இல்லாம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், யங்ஸ்டர்ஸ், வேலை தேடுற இளைஞர்கள் மிகுந்த பயனடைகிற வகையில அமைக்கப்பட்டிருக்கு. இப்படி உருவாக்கப்பட்ட இந்த அறிவுசார் மையத்தோட கூடிய நூலகம் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிற மாணவர்களிடையே ரொம்ப பிரபலம் அடைஞ்சிருக்கு. அதனால திருச்சி மாநகர் மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற மண்ணச்சநல்லூர், துறையூர், சமயபுரம், லால்குடி, மணப்பாறை இந்த மாதிரியான திருச்சியோட புறநகர் பகுதிகளில் இருந்தும் மாணவர்கள் அதிகமா வராங்க. ஜூன் மாசத்துல சிவில் சர்வீஸ் எக்ஸாம் தொடங்க இருக்கிறதுனால இப்ப கொஞ்ச நாளா மாணவர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிட்டு இருக்கு. இந்த அறிவுசார் மையத்துல இருக்கிற நூலக பிரிவுல பிரத்யேகமா போட்டித் தேர்வுல தயாராகிற மாணவர்களுக்கு உதவுற வகையில சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மையம் காலையில 10 மணில இருந்து 6 மணி வரைக்கும் செயல்படும்.